வணக்கம், STAR EAGLE RABBIT ஃபார்ம்லேருந்து நான் உங்கள் ஈகிள். என்ன சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? நம்ம வழக்கம் போல் சமைக்க தாங்க போகிறோம். எப்போவும் சமைக்கிற இடத்துல இல்லாமல் வேப்ப மரத்துக்கு கீழே நிழலில் சமைக்க போகிறோம். அதுக்கு தாங்க சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு எப்பவும் போல் காட்டுக்குள்ளே ஒரு குச்சி எடுக்கிறதுக்கு போகிறோங்க. பண்ணி அவ்வளோ அழகாக உரிச்சு எப்படி உடச்சி சாப்பிட்டு போகுது அழகா. நம்ம வீட்டில் உடச்சா கூட இப்படி அழகாக இந்த ஷேப்பில் உடைக்குமா?
இங்கேருந்து பார்க்க தெரியுதா?
ஆ, அடியிலேருந்தே.
ஓகேவா?
ஆ சரி, அங்கே கழுத்தில் மாட்டிக்கிறேன். வேறு எப்படி வளர்த்துட்டு போகிறாங்க. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, மேலே பாரு,
என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே.
கீழே பாரு.
ஏ பங்கு கடா.
இழுத்துறா.
இங்கேயே வெட்டலாமா?
நீல மோட்டர்
தேங்காய் சுற்றி எடுக்கணும் தீப்பத்தை.
எவ்வளோ அழகாக உடச்சு சாப்பிட்டு போகுது பாரு.
இதோட இதோட இல்லை.
ஆ,
ஏய், இங்கேயே குச்சி இருக்குடா.
இதுதான்டா நான் நான் சொன்ன மாட்டேன். அதை வச்சுட்டு என்னை அப்படியெல்லாம் கூப்பிட்டு போய் பாரு, அது எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாரு. ஓ ஓ.
இந்த நாய் எங்கடா போச்சு? இப்படி தான் போச்சு.
யாருடா?
ஃப்ரெண்ட்ஸ், தோட்டம் வாங்கின புதுசில் போட்ட கத்திரிக்காய் சீசன் முடிஞ்சுச்சு. தோட்டம் வாங்கி ரெண்டு ஏக்கராவுக்கு சோளம், ஒரு அரை ஏக்கரில் மசால் புல், கத்திரிக்காய், வெண்டைக்காய், மிளகா மூணும் போட்டிருந்தோம். சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் போட்டதை நாங்கள் எடுக்கவே இல்லை. பூ விட்டுக்குது பாரு. நான் அதுலேயே மறுபடியும் பூ விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோக்கு மேலே வந்துருக்கு. தோப்பு வந்துருச்சு. அவனு ரெண்டு கை நிறைய போகிறான். இது வந்து காரமடை கோயம்புத்தூர் கத்திரிக்காய்.
இது காரமடக்காய்.
இது கோரம் கோயம்புத்தூர் காரமடை கத்திரிக்காய். ஆ
ம் காரமடக்காய். இந்த இந்த வீடியோக்கு வந்து பாகுபலி சாங் இருக்கு பாத்தியா? சிவலிங்கம் தூக்கிட்டு போ போவல, அந்த சாங் போடு சரியா?
என்ன சட்டியுமே வாசல் ஒரே காலில் இருக்கிறாங்க. போல ஆஃப் பண்ணு.
நீ பார்க்க எப்படி தோணுது?
டேய் தண்ணி பிடிச்சி ஆஃப் பண்ணு.
இவ்வளோ பெருசா
தண்ணியை பிடிச்சிட்டு ஆஃப் பண்ணுறா.
பொண்ணுக்கு பிடிச்சி குடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆ ஒண்ணுமே அப்படி தரணும்.
நீ வேணா குடிச்சிட்டு போ. ஆஃப் பண்ணு.
அடுப்புக்கல்லே கிடையாது. சட்டி வந்து
என்ன பண்ணணும்?
முயல் எடுறா, அதில் போடுறா.
தலையை காணோம்.
ஏலே, தலை என்னைக்குமே இருக்கும்ல.
தலை எங்கண்ணா?
ஏய், இங்க இருக்க மாதிரிடா.
எங்க?
நான் அவனை சந்திக்கணும்.
ஏய், அது போடுறா.
இது போடணுமா?
போட்டு மிக்சிங் போட்டுறா. என்ன புதினாவா?
எல்லாத்தையும் போட்டுருவா?
போட்டு ஏற்றுற உன்னால் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கு, உள்ளே விட்டு வெளியே விட்டு சைடில் விட்டு உள்ளே கை விட்டு தான் எடுக்கணும்.
போதா, ரெண்டு கைடு போட்டு
உள்ளே நல்லா கை விட்டு நல்லா தேய்ச்சி விடு.
ஓகேவாண்ணா?
ம், போதும். அந்த சட்டிலே வச்சு எடுத்துகிட்டு போய் கூண்டு மேலே வச்சுட்டு வந்துரு.
ம் ம்
ना ना मुझे छूना ना दूर ही रहना।
மசாலா.
தண்ணி வடிஞ்சு வந்துருக்கு, வெயில் அடிக்குது. இது போதுமா?
கீழே வச்சுட்டு ஆ அது மே மேலே வை பரோட்டையா.
கீழே இது வச்சுக்கிறேன், மண்
கீழே தேங்காய் நார் வெயிடா, கீழே மட்டும் வெயிடா.
தேங்காய் நார் வச்சுக்கிறேன்டா. சரி டொப்பு வேலையை முடிப்போம். இப்போ ரெண்டு வேகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சா? சரி அப்படி விட்டுறா நீ பிடி. இதில் ஈரலெல்லாம் இருக்குது, அதை தனியாக சுட்டு சாப்பிட்றீங்களா? இதிலே சுட்டுக்கலாமா?
அதே சுத்தலாம்.
ஈரல் போச்சு,
காரமாமா. ஏன்னா அது மசாலாவை சாப்பிட்டுருச்சு, காரம் முடிச்சு விட்டுருச்சு.
கீழே வந்துச்சு, நாய் நக்கிடுச்சு. நாய்க்கு காரமாக இருக்கிறனால விட்டு ஓடிடுச்சு. ஆ அதே அது ஈரல் போடுற பாரு, அதை
மாஸ்டர் யாரு?
நான் தான் மாஸ்டரு.
எடுத்து அதே வெளியேடு.
என்ன ஒரே பீஸா இருக்கு?
இதுக்கு மாங்காய் மாஸ்டரா?
ஆ ஒரே பீஸ் தான்டா, எங்கே பாரு.
மொத்தமாக போட்டுறதா?
ஆ அப்படியே ஒவ்வொன்றா கோத்துக்க உள்ள. அடுத்து அது அதை எடுத்து கோத்து. அடுத்து கீழே இருக்கிறது அதுலேயே கிட்னி இருக்குது, இதே இதே அதில் இருக்குன்னு.
கிட்னி கிட்னி தானே ஈரல். அப்படியா?
கிட்னி என்ன ஈரல் என்ன இதே என்ன நுழையில்லை அப்படின்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிற ஜென்மம்.
ஏய் சஞ்சய், டேய் ஏய் கீழே அதுல படாம இது பண்றா.
டேய் இப்படி நெருப்புலாம் வைடா.
டேய் நான் இதுல வச்சு தேடா.
டேய் கட் பண்ணிடுறேன்.
சும்மா இருடா டேய். டேய் அடிச்சிருவேன்டா, அமைதியாடுறா. டேய் உட்கார்றா போய்.
டேய் மாட்டிக்கிட்டா.
என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
நெருப்பு சுடுறத அதான் நானும் ஃபர்ஸ்ட் சொன்னேன். என்னையாட்ட கெட்ட வார்த்தை பேசுறேன்.
ஏன்டா பச்சை குச்சி ஏன்டா போட்டு வச்சிருக்க?
இந்த மஞ்ச குச்சி இல்லையாடா?
சிவப்பு தான் இருக்கு.
சுடுதுடா, பிடிக்க முடியலடா.
நீ இப்பதான் சாப்பிட்ட அப்புறம்
அவ்வளவுதான். என்ன சிவாஜி எல்லாருமே சேர்ந்து இப்படி பண்ணிட்டாங்க.
யார் நம்புறதே தெரியல தாசா.
யாரு நம்புறதுன்னு தெரியலையா? ட்ரூ கலர்ல போட வேண்டியதுதான்டா.
யார நம்புறதுன்னே தெரியலங்க.
காவா ஓரத்துல கஞ்சி அடிக்கிற மாதிரியே இருக்கிற.
ஒத்த பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்லைன்னா அசிங்க அசிங்கமா கேட்டுருவான்டா.
நாளைக்கு சித்திரம்னே
ஏன்னா அந்த செத்தவங்களுக்கு தான் சாமி கும்பிடுவாங்களா?
நம்ம தோட்டத்தில் தான் சாப்பாடு.
அது என்ன ஃபங்க்ஷன்? அது என்னமோ இல்லை நாலு ஃபங்க்ஷன் எல்லார் வீட்லேயும் சாமி கும்பிடுவாங்க செத்ததுக்கு.
ஃபங்க்ஷன் அது ஃபங்க்ஷன் கொண்டாடுவான். அது ஆடி பதினெட்டு.
ஆடிப்பாங்க. நான் சித்திரக்கணின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஓ சித்திரக்கண்ணு தமிழ் புத்தாண்டா.
சரிண்ணா சரி சரிண்ணா சரி.
நமக்கு புத்தாண்டா தான்டா.
இல்லை நான் கறி எங்கள் சித்தியெல்லாம் தனியாக செஞ்சு தாத்தாக்கெல்லாம் சாமி
சொருகி போயிடுறேன்.
வேணாம், வேலை போகணும்.
சீக்கிரம் சொ தின்னுங்க. நீங்களா
தின்னுப்போம். நீங்க மூணுங்க
தின்னுப்போமா? நான் ஏன் நக்கிறதா?
நக்கு
நானா கருகிர்ண்ணா, நான் கருகிர்ண்ணா.
அப்படிதான்
இதுவா
ஆ அது தீ ஃபுல்லாக இருந்தால்
அது வச்சு தீ ஃபுல்லு எரியுண்டது.
அப்புறம் என்னத்துக்கு வச்சிருக்கிறீங்க?
கருகிருண்ணா.
தெரிஞ்ச தீயெல்லாம் கறி போறதே இல்லை மேலே. எல்லாம் எங்கேயோ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
ஏய் கருகுடா.
திருப்பி திருப்பி. ஆ இப்போ தண்ணி
தண்ணி வடியுதுடா இப்போதான்.
இனிமேதான்
ஆமாம்.
அந்த தண்ணியோட சாப்பிடணும்டா.
தண்ணியோட சாப்பிடணும்.
ஆ எடு எடு, போதும் போதும் போதும்.
ரிவ்யூ சொல்றாங்க.
ஏ அண்ணா அண்ணா கொடு.
டேய் இழு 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 அப்படியே தெரிக்குது பாரு.
டேய் அண்ணா கூறா.
தெரிக்குது.
ஏ சஞ்சய். ஆ
மேலே மட்டும்தான் வந்துருக்கு.
நான் ரிவ்யூ சொல்லலாம்.
கம்மு நேரத்துல நடு கிரவுண்ட வச்சா வெந்துட மாட்டே.
ஏய் வேக வைடா வேக வைடா. பாசிட்டிவா சொல்லலாம், பாசிட்டிவா சொல்லலாம்.
வருமாடா, கம்மியா இருக்கு.
அப்பளை மாதிரி கடி, நாய் மாதிரி.
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா.
மண்டல பார்த்தா வாயில் வந்துருது, ஆட்டோமேட்டிக்கா வந்துடுது.
அப்படிதான் இழுத்த. இப்படி நான் இப்படிதான் நான் இழுத்தான்.
விழுப்பும் பாரு.
இல்ல
ஏய் இருடா, சூடா இருக்கும்டா டேய்.
ம்
அஸ்வினி மாதிரியே கடிக்கிறான் பாருங்க. எப்பட்றா நீ மறுபடியும்?
விஷ குச்சியில் அது.
செமையா இருக்கு. அந்த மாதிரி
ஏ அப்பால, டேய் அப்பால ஜவ்வு மாதிரி வந்து இப்படி இழுத்தே இல்லை.
சரி சைடு எடுத்துடுறேன்.
எப்படி இது?
இப்படி ஜவ்வு மாதிரி வந்து
போ பக்கத்துல போ, பக்கத்துல போ.
மசாலா எப்படி?
வேற லெவலில் இருக்கு.
மசாலா
மசாலா அல்டிமேட்.
மசாலா என்னென்ன இருந்துச்சு?
ஆனா உனக்கு தரமாட்டேன், கிளம்பு.
எனக்கு தேவையில்லை மசாலா.
அப்புறம் எதுக்கு கேட்டேன்? அதுதானே.
மசாலாவில் என்னென்ன இருந்துச்சு, என்னென்ன டேஸ்ட், உப்பு கரெக்டாக இருக்கா?
காரம்.
அங்கே பாரு,
ம் சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குன்னு மட்டும் சொல்ல, மசாலா மயிறு எல்லாம் போட்டிருக்குதுல்ல.
ஏ மூடிட்டு போ. எங்கடா மசாலா? காமிடா, மசாலா காமிடா.
மசாலா நாய் நக்கின மாதிரி இருந்தா எப்படி சொல்லுவேன்?
போடு.
சொல்லு.
இப்போ சாப்பிடுது பார்த்தியா? அப்படியா சாப்பிடலைன்னா மசாலா இருந்ததில்ல, அதனால சாப்பிடாம போயிடுச்சு. ரெண்டு சண்டை போட்டது.
அப்பவும் திங்கிறான் பாத்தீங்களா இவன் தானா?
நாய்க்கு அவனுக்கு போட்டி.
அந்த தம்பி எந்த வேலையா இருந்தாலும் அப்படியே விட்டுட்டு ஏன் பிரியாணி சாப்பிட வந்துருவார்ல, அப்படி ஒரு பாசம்.
ரிவ்யூ சொல்லு.
நல்லா இருந்துச்சு.
நீ சொல்லணும்,
இல்லை, எனக்கு பெரியவர் அவர் தான், அவர் சொல்லு.
எனக்கு ரிவ்யூ தானே முக்கியம். வாணா
ரிவ்யூ தாண்டா முக்கியம் அப்படிங்கிறா. சொல்லுங்க. அடுத்த நிமிஷம் போறா.
இப்படி திரும்பிடா.
நான் வாணா.
இல்லை, இது நான் பார்க்கறேன்டா, அங்கே போய் ரிவ்யூ கேள்றா ரெண்டு பேர்த்துக்கிட்ட.
நாய் நக்கின மாதிரி இருந்துச்சா இல்லை நல்லா இருந்துச்சா சொல்லணும்.
நல்லா இருக்குதா? ஆ இல்லை இல்லை இல்லை.
நாய் நக்கின மாதிரி இல்லை, நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி. ஏ சஞ்சய், உனக்கு நாய் நக்கின மாதிரி இருந்துச்சா நல்லா இருந்துச்சா? கொஞ்சம் மேட்ச் ஆகுது.
மேட்ச் ஆகுது.
உனக்கு எப்படா நாய் நக்கின மாதிரி இருந்துச்சா?
மூடிட்டு போயிரு, வெட்டிடுவேன்.
ஏ இல்லை நீ சொல்.
அதாவது என்னன்னா, முயல்ல வந்து இந்த குச்சி உள்ள ஓடும் போது உள்ள இருந்து ஏழு கீழே வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் இந்த நாய் எடுத்துருச்சு, உள்ள போயிடுச்சு, வெளியே கக்கிடுச்சு. அடுத்து அந்த நாய் சாப்பிட்டுச்சு, அது வெளியே கக்கிடுச்சு.
அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அப்புறம் என்னடா சிரிப்பு.
என்னடான்னு பார்த்தா மசாலா, அதனால சாப்பிடல. அப்புறம் எடுத்து அந்த பக்கம் வச்சிருந்தேன், நீங்க வந்து எடுத்துட்டீங்க.
இப்போ நீ நக்குனதில்டா.
டேய், என்னடா திரு திருன்னு முழிக்கிற?
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
டேய் பிரிஸ்பேன் தலையா, ஒரு மூமெண்ட்டை போடுறா. ஆடி ரொம்ப நாள் ஆச்சு.
நம்ம நம்ம ரெண்டு பேரும் எடுத்து போட்டுக்கோங்க.
வேற வழி இல்லை.
நான் இருந்துட்டு சொன்னேன், எப்பவும் போலயே விறகு பற்ற வச்சு தீ மூட்டி சமைச்சு சாப்பிட்றலாம்டா அப்படின்னு. முட்டை சமைத்தால மசாலா வந்தான். ஐயோ அனல்ல தாண்டா வேகணும் அப்படி எப்படின்னா.
ஆ
ஒரு மணிலேருந்து வெந்துட்டு இருக்குது.
நாங்கள் இப்போ கொஞ்சம்
ஒரு மணிக்கு பற்ற வச்சோம். ஆ கரெக்டாக நாலே முக்கால் ஆயிடுச்சு. கடைசியில் நாங்களே பிடிச்சிட்டு அந்த நாய் வந்தாலே ஒன்றும் விளங்காம தான் போகுது. முட்டை மசாலா செய்கிறேன்னு போன தடவை பச்சையாக செஞ்சு வச்சுருந்தான். சவுண்டு கேட்குதா? வேறு சவுண்டு. ஆ இப்படி தான் கேட்கணும். இதெல்லாம் யார் பண்ணுற வேலை? வந்தோமா தீ மூட்டினோமா முயல் தூக்கி சொருக்கணுமா, வெந்ததா அது கருப்போ சிவப்போ எடுத்து சாப்பிட்டு போனோமான்னு இல்லாமல்.
கருகி இருந்துச்சுன்னு வேறு அந்த நாள் போன வாரம்.
ஆமாம், அவனுக்கு வேகவே மாட்டேங்குது.
அப்போ இப்போதான் வேகுது. அப்போ சும்மா கறி கத்தி இருக்காடா?
வேகலடா.
சரி நான் பசிக்குது.
ஆம்பளுக்கு அழிக்கணும். ஏன்டா இந்த வயிறுக்கே பசிக்கிறது, இந்த வயிறில் காலையிலேருந்து சாப்பிடல.
வேணாம்.
ஹாய், நான் உங்கள் மீனவன்.
நானும் கூட மீனவன்.
நான் கிண்டி போட்டிருந்தேண்ணா இப்படி அண்ணி மாதிரி
ஆயிடுச்சு.
அண்ணி மாதிரி
அண்ணி மாதிரியா?
அண்ணி அண்ணி
முழுசா சொல்றேன்.
அண்ணி அண்ணி மாதிரியா? சீக்கிரம் எடுங்கண்ணா, சாப்பிட்டு கிளம்புறேன்.
இந்தாங்க
ஜெர்மன் ஜெர்மன் சாப்பிடலாமா?
இருடா இருடா, பிச்சராதீங்கடா.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
விட்டாலும் விழுகாது போலயே.
ஏன்னு தெரியும், நான் வேற ஒருத்தர் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
இது என்னடா பாவமா இருக்கு.
நல்லா இருக்கும்டா.
இங்க இங்க சாப்பிடுங்க.
ஆடா லைன்ல இல்லை.
இல்லை
இங்க பாருங்க,
அங்கெல்லாம் காஞ்சு போச்சு. இங்க சாப்பிடுங்க, இங்கதான் கறி.
என்னண்ணா இப்படி ஆயிடுச்சு?
எப்படி ஆயிடுச்சு?
ரொம்ப ஒரு மாதிரி கருமை.
மணி வேற சாப்பிட மாட்டேன் எல்லாம்.
என்னண்ணா ஆயில கலவே இல்லைங்க.
டேய் அந்த அக்கா வெளியே போக சொல்ல மாட்டேன்.
ஏய் எல்லாம் என்னடா பண்றீங்க? அக்கா வந்திருக்கேன்டா.
இருங்கடா.
வந்துருச்சு வந்துருச்சு.
இருங்க இரு சார், நான் எல்லாரும் எல்லாரும்
பச்சை கலர்ல என்னது?
கட் பண்ணிடலாண்ணா.
ஐயா.
இல்ல, நான் எல்லாரும் எப்படி இரு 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 இரு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
எனக்கு ஒரு லெக்.
நக்கிக்கோ.
Thank you so much.
அவ்வளோ பெருசுனா எனக்கு போதும். பேட் வேர்ட்ஸ் பேட் வேர்ட்ஸ் பேசாத. குட் பாயா பேட் பாயா நீ?
இதெல்லாம் என்னது?
இது ரெண்டு பேருக்கு.
ஏய்,
நல்லா தானே இருக்குது. இங்க மேலே மட்டும்தான் இருக்கு.
உள்ள
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. மேலே மட்டும் கொஞ்சம் கறி இருக்கு, ஆனா உள்ள அந்த மசாலா டேஸ்ட்லாம் இறங்கி சூப்பரா இருக்கு.
என்னடா எப்படி
இவங்க மூணு பேர் ரிவ்யூ கொடுத்தாங்க.
கொடுத்துட்டுனா ரிவ்யூ?
இதோட சாப்பிடு.
வெந்துருச்சாடா?
அதோட சாப்பிடு.
யாரா இவன்? கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி.
சத்தியமா நல்லாவே இல்லை.
திமிரு பிடிச்சவனா இருப்பான் போட்டுக்க.
கேவலத்துக்கு கேவலமா இருக்கு. எல்லாம் காஞ்சு போயிருக்கு. ஏதோ கருவாடு கருவாடை வெயில காய வைப்பாங்க, அந்த மாதிரி இருக்கு.
கருவாடை வெயில காய வைக்க மாட்டாங்க.
சாப்பிடுறா.
நல்லா இருக்கு friends. சூப்பரா இருக்கு. என்ன கறியாம இருக்குன்னா இன்னும் சூப்பரா இருக்கு.